இருக்கணும் என்று வேடிக்கையாக கேட்பார். அப்படிப்பட்ட இந்த அதை நடத்துறதுக்கு ஒரு துணிச்சல் வேண்டும் அல்லவா? தொடரில் இந்த சுயமரியாதை திருமணம் என்று வருகிற போது ஏன் இதை நாங்கள் நடத்த வேண்டும் என்பதை பற்றி தான் சொல்றதான் எனக்கு முக்கியமான நோக்கமாக நான் கருதுகிறேன். வழக்கமாக நமக்கெல்லாம் ஒரு காலத்தில் எல்லாமே இப்ப எடுத்தா சங்க இலக்கியங்களை பற்றி பேசுறோம், நிறைய பேர் இருக்கான். சங்க இலக்கியங்கள்லாம் பண்ண திருமணத்துல யாரும் வந்து செய்ததாகலாம் ஐயர் வந்ததெல்லாம் தெரியல. பெண்கள் தான் செய்து வைத்திருக்கிறார். முதுசை பொம்பளை பெண்கள் தான் நடத்திருக்கிறார். அவங்க நாலு பேர் நடத்தினதான் அகநானூறு பாடல் சொல்லுது. நாலு பெண்கள் இருந்து திருமணத்தை நடத்தி வைத்தார்கள், அவ்வளவுதான். ஆனால் அதற்கு பின்னால் யார் நடத்தலாம்னா அந்த குடும்பத்தில் உள்ள மூத்தவர்கள் அல்லது ஊரில் உள்ள பெரியவர்கள் அல்லது யாரெல்லாம் அந்த மணமக்களின் நல்வாழ்வில் அக்கறை கொண்டிருக்கிறார்களோ அவர்களை வைத்து நடத்தி கொள்வதுதான் சரியாக இருக்க முடியும். யாருன்னே தெரியாது, நமக்கு அதுக்கு தொடர்பு இல்லாதவனை அழைத்து வந்து அவங்கள வச்சு திருமணம் நடத்துறது எப்படி சரியாக இருக்க முடியும்? நம்மால் இன்னொரு பக்கம் சொல்லுவான், நம்மால் எதை சொல்லுவான், ஒத்த பாப்பான் எதுக்க போனா கெட்ட சகுனம்பான். அப்புறம் ஏன்டா ஒத்த பாப்பானை முன்னால வச்சுட்டு கல்யாணம் நடத்திட்டு இருக்கு, அது கெட்ட சகுனம் இல்லையா என்று அதை பற்றி பேச முடியாது. அது தனிங்க இது தனிங்க என்று வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார். சரி, அவர்கள் அவங்க நண்பர்களாக இருந்தால் ஒருவேளை தோழர் மனோஜ்குமாருக்கோ அஞ்சலிக்கோ நண்பர்களாக இருந்தால் வரலாம், தாராளமாக வரட்டும். அவங்க நம்ம நண்பர்கள், நம்மோடு மகிழ்ச்சியாக இருக்கட்டும், நம்மோடு விருந்து சாப்பிடட்டும், போகட்டும். நாங்கள் தான் திருமணம் நடத்தி வைக்க உரிமை உடையவர்கள் என்று சொல்லுகிற போதுதான் சிக்கல். நான் எல்லா திருமணத்துக்கும் ஒரு செய்தியை சொல்லுவேன். இந்த திருமண அழைப்பில் தோழர் வந்து நாலு மணி நேரம் போட்டார், பதினோரு மணிலிருந்து மூணு மணி வரைக்கும். அது உணவு நேரத்தை திருமண நேரமாக போட்டார் அவர், அவ்வளவுதான் நினைக்கிறேன். ஆனால் வழக்கமான திருமணன்றதெல்லாம் ஒன்றரை மணி நேரம் தான் போடுவாங்க. சுருக்கமாக செய்யலாம்னா அரை மணி நேரமும் போட மாட்டான், இன்னும் விரிவாக செய்யலாம்னா நாலு மணி நேரமும் போட மாட்டான். ஏன் ஒன்றரை மணி நேரம் என்பதுதான் நம்ம அர்த்தமுள்ள இந்து மதம்னு சொல்லிக்குவாங்கல்ல, அதில் உள்ள கேவலமான ஒன்றே அந்த ஒன்றரை மணி நேரத்தான் அடங்கி இருக்கிறது. நம்மை போன்ற உழைக்கும் மக்களுக்கு அல்லது அவங்க மொழியில சொன்ன சூத்திரர்களுக்கு திருமணம் செய்து கொள்கிற உரிமை கிடையாது. வேற என்ன செய்யலாம்னா ஒரு பொண்ணை வச்சுக்கலாம், அவ்வளவுதான். இல்லை இல்லைங்க எனக்கு திருமணம் பண்ண ஆசை இருக்குதுன்னா அதுக்கு ஐயர் வச்சிருக்காரு. என்ன சொல்லுவாருன்னா, சரி உங்களெல்லாம் ஐயர் ஆக்கிடுறேன், பெரிய ஜாதியா மாத்துறேன். எப்படிங்க மாத்துவீங்க? எங்கிட்ட மந்திரம் இருக்குதுங்க, மந்திரம் சொல்லி உங்களை மாற்றி விட முடியும். சரி நல்லா தான் இருக்க, என்ன ஊர்ல சின்ன ஜாதிக்கிறான், பெரிய ஜாதி ஆயிரலாம் என்று மகிழ்ச்சி அடையவும் முடியாது. என் மந்திரத்துக்கு தொண்ணூறு நிமிஷம் தான் பவர். அவர் கணக்குல சொல்லுவார், முப்பது நாளைக்கு என்னமோ எத்தனை நாளைக்குன்னு சொல்லுவார், முப்பது நாளைக்குன்னு நினைக்கிறேன், முப்பது நாளைக்கு தான் எனக்கு பவர் இருப்பார். அப்படின்னா தொண்ணூறு நிமிடம் தான்.
அந்த குலம் நீ நடத்திக்கணும். ஏன்னா என் மந்திரத்தில் உனக்கு பூணூலை போட்டு பெரிய ஜாதியை மாற்றி கல்யாணம் பண்ணிட்டு பூணூலை கழட்டிட்டு போயிடுவார். அப்ப நமக்கெல்லாம் திருமணம் செய்து கொள்ளுகிற உரிமையே இல்லை என்று சொல்பவனை அழைத்து வந்து திருமணம் நடத்துவதே நம்மை சின்ன ஜாதின்னு ஏத்துக்கிறதுக்கான பொருள் தான். நாமே ஒத்துக்கிறோம், ஆமா நீ பெரிய ஆளு நான் சின்ன ஆளு என்று ஜாதி சங்க தலைவர்லாம் ஊர்ல பேசுவான்ல, நான் தான் ஆண்ட ஜாதிமா, இங்க பெரிய ஜாதிமா, அரசாங்கத்துக்கு மனு போடுவான், என்ன சின்ன ஜாதி பட்டியலில் சேரு. நீ தானே ஊர்ல தான் பெரிய ஜாதிங்கிற, அங்க என்ன சொல்லணும், என்ன உயர்ந்த ஜாதி பட்டியலில் சேருன்னு தானே கேட்கணும். ஆனா அரசிடம் மட்டும் மனு போடுறப்ப சொல்லுவான், என்ன சின்ன ஜாதி பட்டியலில் சேருங்க, பிசி ஆக்குங்க, இல்ல இல்ல எம்பிசி ஆக்குங்க, இல்லைங்க எஸ்சி ஆக்குங்க, எல்லாம் கேட்டு வச்சுட்டு இருக்கான கோரிக்கை. அப்படி இல்லை, அவன் எல்லாருமே சேர்த்து அவனை பொறுத்த வரைக்கும் எல்லாம் தீண்டத்தகாதவர் தான் பார்ப்பானுங்க. எல்லோரும் தீண்டத்தகாத மக்கள் தான். அதுல வேணா அடிக்கணக்கு வேணா வச்சுக்கலாம். கோயிலில் வந்து அவர் நிற்கிறது எந்த முன்னால் நிற்பார், அப்புறம் நிற்பார். ஆனால் கோயிலுக்குள்ளே போக முடியாது, எல்லாம் சின்ன ஜாதி தான், தீண்டத்தகாதவர்கள் தான், எல்லாம் வெளியே நின்னுக்க வேண்டியதுதான். அடிக்கணக்கு வேணா கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். எனவே அப்படி நம்மை இழிவுபடுத்துகிற பார்ப்பனர்களை அழைக்காமல் திருமணம் நடத்துங்கள்ங்கிறதான் பெரியார் முதலில் வைத்த கோரிக்கை. அதுதான். அதற்கு முன்னால் அப்படித்தான் இருந்திருக்கிறது. இன்னும் சமூக நவீன வாழ்க்கையில கூட வரலாற்று காலங்களில் பார்த்தால் கூட தெற்கிருந்து வரிசையா ஜாதிகளை பார்த்து கொண்டே வாங்க. தெற்க நாடார்கள் இருக்காங்க, நாட்டுக்கோட்டை செட்டியார் இருக்காரு, கள்ளர்கள் இருக்காங்க, கொங்கு வேளாளர் இருக்கிறாங்க. இப்படியே பார்த்துட்டு போனீங்கன்னா, சைவ வேளாளர்கள் இப்படியே பார்த்துட்டே போனீங்கன்னா யாரும் பார்ப்பனர்களை வைத்து திருமணம் செய்கிற ஜாதிகள் இல்லை, யாரும் வைக்க மாட்டாங்க. இப்போ புதுசா இந்த பெரியாரும் அம்பேத்கரும் வாங்கி கொடுத்த இடஒதுக்கீட்டில படிச்சுட்டு நகரத்துக்கு வேலைக்கு போனான் பாருங்க, அவன் தான் இந்த தீங்கெல்லாம் கொண்டு வந்து ஊர்ல விடுறான். நான் பெரிய ஐயரை வச்சு கல்யாணம் பண்ணாதான் பெரிய கல்யாணம், இல்லைன்னா சின்ன கல்யாணம்னு நினைச்சுக்கிறான். அப்படித்தான் சொல்லுகிறார். நான் மறுமணம் செய்வது எனக்கு வழக்கமில்லை எங்கள் குடும்பத்துல என்று சொல்லுகிறவன் இருக்கிறான், நிறைய பேர் இருக்கிறான். அதை பெருமை போல சொல்லிக் கொள்வான். போரே வாழ்க்கையாக இருந்த சமுதாயத்தில் மறுமணம் இல்லாம எப்படி இருந்திருக்கும்? வாழ்க்கையில போனா ஒருவன் போருக்கு போனால் ஆண்கள் தான் போவான். அப்ப போரில் இருந்த இழப்புகள்லாம் எப்படி அந்த பெண்கள் என்ன ஆயிருப்பாங்க? மறுமணம் நடந்தானே இருக்கும். ஆனால் அதையெல்லாம் சொல்ல இல்லை, இல்லை நாங்க எங்க ஜாதியில உண்டுங்க, எங்க குடும்பத்துல இல்லைங்க, இப்படி பெருமை பேசுகிறவர்களாம் இருப்பதை போல நகரத்துக்கு வேலைக்கு போயிட்டு வந்தோம்லாம் ஊருக்கு ஒவ்வொன்றா கொண்டு வருவான். நமக்கெல்லாம் அமாவாசைன்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருப்போம். அது நெசவாளிகள் ஊர்ல இருந்தா அவன் சொல்லுவாங்க, அமாவாசை அன்னைக்கு லீவ் விட்டுட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுக்குவார். அவன் நெசவு செய்யறவங்க மட்டும்தான், பட் நமக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆனா இப்ப சொல்றான், கிருத்தியங்கிறான், பிரதோஷங்கிறான், அதுங்கிறான், என்னென்னமோ சொல்றான். ஐயருக்கே தெரியாதெல்லாம் அந்த தொலைக்காட்சியில் இருக்குல்ல, இது வேற கொண்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுது ஒவ்வொன்றா. அது என்ன இல்லாததெல்லாம் புதிய புதிய சடங்குகள்லாம் இன்னைக்கு பார்த்துட்டாங்கன்னா, நம்ம பெண்கள் சீரியல்ல பார்த்துட்டா நாளைக்கு நம்ம வீட்லயே அதை செஞ்சிடலாம். சுமங்கலி பூஜை, புருஷன் நீண்ட காலம், நீ சுமங்கலியா இருக்குன்னா புருஷன் நீண்ட காலம் வாழணும். சரி, உன் புருஷன் ஒரு நாளாவது நீ நீண்ட காலம் வாழணும்னு சொல்லியிருக்கானா? இப்ப நாம அப்படி கேள்வி கேட்க போய் புதுசா கண்டுபிடிச்சிட்டோம், பெண்களுக்கும் விழா நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த பசங்க இந்த கேள்வி கேட்கிறாங்க, இதுக்கு முந்தி ஏன் இல்லை? கேள்வி வருகிற போது தங்களை மாற்றிக் கொள்கிறார்கள். ராமாயண காலத்திலிருந்து பாருங்க, ராமாயணத்தில் ராமன் எப்படி பிறந்தார்? ஒரிஜினல் ராமாயணம், டூப் ராமாயணம் நம்ம கம்பனது, ஒரிஜினல் ராமாயணம் வால்மீகி ராமாயணம். வால்மீகி ராமாயணத்தில் அறுபதாயிரம் வருஷம் வாழ்ந்தவனுக்கு ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் வரைக்கும் குழந்தை பிறக்கல. முதுமை காலத்திலேயே குழந்தை பிறந்திருக்கும். அதுக்கான ஒரு யாகம் செய்கிறார். யாகம் செய்து தன்னுடைய மனைவிகளை ரிஷிகளிடம் ஒப்படைக்கிறார். அவங்கள கருவூட்டி கொடுப்பதற்கு நீங்கள் கரு உண்டாக்கி கொடுங்க, உங்களுக்கு தட்சணை கொடுக்கிறேன் என்று. யார் யார்கிட்ட கொடுத்தான்னு எழுதியிருக்கான். போதா அத்வயு அத்வரியு இப்படிலாம் இவங்கெல்லாம் கொடுத்து அவங்க கரு உண்டாக்கி கொடுத்ததுனால தட்சணை கொடுத்ததாக இருக்கு ராமாயணத்துல. நம்மெல்லாம் கேள்வி கேட்டாங்க. பெரியார் பேசினார். பெரியார் வந்து பழைய பதிப்பு வச்சிருப்பார் குடியரசு ராமாயணத்தை. புது படிப்புல என்ன பண்ணிட்டான், பாயாசம் கொடுத்தாங்க, பாயாசம் எல்லாம் குடிச்சாங்களாம், குழந்தை பிறந்துருச்சான். பெரியார் கேட்டே, டூப்பாவது சரியா விடுங்கடா, வாயில குடிச்சா இறைப்பைக்கு போகுமா கருப்பைக்கு போகுமா, இன்னும் குழந்தை பிறந்துருமா உனக்கு வாயில குடிச்சாவே என்றெல்லாம் கேள்வி கேட்பதை போல இப்ப சிலவற்றை மாற்றிக்கொண்டு வருகிறார்களே தவிர, உண்மையில் நாம் இழிவானவர்கள், நமக்கு திருமணம் செய்கிற யோகியற்றவர்கள். அப்ப மந்திரங்கள்னு சொல்றாங்கல்ல, மந்திரத்தெல்லாம் நிறைய உங்களுக்கு சொல்ல வேண்டாம், பொருள் கேவலமான.